ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் வசுமதி. கடைசியாகத்தான் வசுமதி விஸ்வநாதனிடம் வந்தாள். எவ்வித வார்த்தைகளுமின்றி அவனிடம் திருமண அழைப்பிதழை நீட்டினாள். விஸ்வநாதனுக்கு வலித்தது. வசுமதி ஒன்றும் பேசவில்லை. முகம் அழுதுவிடுவதைப் போல் இருந்தது. விஸ்வநாதன் ஒரு வார்த்தை பேசினால் கூட அவள் கண்கள் காட்டி கொடுத்துவிடும். பக்கத்தில் அவளது தோழி இந்து மௌனமாய் நின்று கொண்டிருந்தாள். இவர்கள் வேதனை தெரிந்த ஒரே ஆள் அவள்தான். வசுமதி மெல்ல நகர்ந்து போனாள். பத்திரிகையை பிரித்தான். வசுமதி வெட்ஸ் ராமகிருஷ்ணன். இவன் பெயர் இருக்க வேண்டிய இடத்தில் ஏதோ ஒரு ராமகிருஷ்ணன். இவனுக்கு தன்மேலேயே வெறுப்பாக வந்தது. பெண் முதலில் தன் காதலை வெளிப்படுத்துவது மிகவும் அபூர்வம். வசுமதி அபூர்வமானவள்தான். அன்று எதர்ச்சியாகத்தான் லைப்ரரியில் வசுமதியை பார்த்தான். இவனை பார்த்தவுடன் அவள் முகத்தில் பளீரென ஒற்றை பூ பூத்தது. இப்போதெல்லாம் இவனை பார்த்ததும் அவள் முகத்தில் ஒரு அலாதியான இலக்கம் வந்துவிடுகிறது. இவன் அவளை பார்த்து மெலிதாக சிரித்தான். விஸ்வநாதன், உங்களுக்கு எதுவும் வேலை இல்லையே, கொஞ்ச நேரம் பேசலாமோ? அவன் எதிர்பார்த்ததுதான். என்றோ ஒரு நாள் அலுவலகத்தில் நிகழப்போகிறது என்றுதான் நினைத்திருந்தான். குல்முகர் மரத்தடியில் அமர்ந்தார்கள். வசுமதி சுற்றி வளைக்கவில்லை. என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க விசு? மிகவும் நெருக்கமானவர்களுக்கு மட்டும் அவன் விசு. நல்ல பெண், புத்திசாலி. அது மட்டும் தானா? அது மட்டும் இல்லை, அழகான பெண், மிகவும் அன்பானவள். அவள் தலை குனிந்திருந்தாள். இவனுக்கு சற்று வருத்தமாய் இருந்தது. அவளின் தயக்கம் புரிந்தது. என்ன வசுமதி? அவள் இவன் கண்களுக்கு நேராக பார்த்தாள். புரியவில்லையா விசு? விஸ்வநாதன் நீளமாய் பெருமூச்சு விட்டான். புரிகிறது வசுமதி. என்ன நான் கட்டி போட்டு வைத்திருக்கேன் வசுமதி. என்ன சொல்றீங்க விசு? ஆமாம், என்னுடைய திருமணம் என்பதில் எனக்கு அபிப்பிராய சுதந்திரம் கிடையாது. என் குழந்தை பருவத்திலேயே என் திருமணம் முடிவாகிவிட்டது. வசுமதி மெலிதாய் அதிர்ந்தாள். யார் விசு? என் மாமா பெண். ஏன்? நன்றி கடன். நன்றி கடனா? ஆமாம், நன்றி கடன் தான். விஸ்வநாதனுக்கு மூன்று வயது இருக்கும்போது அவன் தந்தை இறந்து போனார். அம்மா மிகவும் வெகுளி. அவளின் உலகம் பற்றிய கணிப்புகள் மிகவும் எளிமையானவை. மாமாதான் அம்மாவுக்கு சகலமும் செய்தார். மாமா என்றால் அம்மாவின் சொந்த உடன்பிறப்பல்ல, தூரத்து சொந்தம். மாமா நினைத்திருந்தால் நழுவி இருக்கலாம். சொந்த சகோதரன் போல் எல்லாம் செய்தார். விஸ்வநாதனை வளர்த்தார், படிக்க வைத்தார். விஸ்வநாதனின் வளர்ச்சிக்கு அவர்தான் அடியுயரம். அவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் இவனது குறிக்கோள். ராதிகா மனசிலும் அதுவே பதிவாகி இருந்தது. இருப்பினும் அவனுக்கும் மனசு என்ற ஒன்று இருக்கிறதே. வசுமதியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் சலனப்பட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு மனசை இறுக்கிக் கொள்வான். இது பெரிய சித்திரவதை. வசுமதி தானாக மனசை திறந்து விட்டாள். வசுமதியின் கண்களில் மெலிதாக கண்ணீர். நான் என்ன பண்றது வசுமதி? உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன் விசு. உங்க பக்கம் நியாயம் இருக்கிறது. விஸ்வநாதன் அவள் விரல்களை ஆறுதலாக பற்றினான். நீங்க வேறு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள் வசுமதி. எனக்குத்தான் அதிர்ஷ்டம் இல்லை. அந்த அதிர்ஷ்டசாலியை தேடி பிடித்து வாழ்க்கையை சந்தோஷமாக்கிக் கொள்ளுங்கள். அதற்கு புறம் அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை. சரியாக ஆறு மாதம் கழித்து அழைப்புதல் கொடுக்கிறாள். விஸ்வநாதனுக்கு அலுவலகத்தில் இருக்க பிடிக்கவில்லை. அம்மா இவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ராதிகா வந்திருக்கிறது தெரியுமா? விஸ்வநாதனுக்கு எரிச்சலாய் வந்தது.
ஹாய் விசு. ராதிகா மாடியிலிருந்து இறங்கினாள். ராதிகா புயல், வசுமதி தென்றல். இந்த புயல் இவளை எப்படியெல்லாம் புரட்டி போட போகிறதோ. சீக்கிரம் கிளம்புங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. எங்க? சொன்னா கிளம்புங்க. ராதிகாவுக்கு எப்பவுமே கட்டளையிட்டுத்தான் பழக்கம். அம்மா இவர்களை பார்த்து மெலிதாக சிரித்தாள். விஸ்வநாதனுக்கு தனிமை தேவைப்பட்டது. ராதிகாவை மறுக்க முடியாது, விடமாட்டார்கள். அம்மா சிபாரிசு வேறு. விருப்பமில்லாமல் கிளம்பினான். கண்ணாடி டம்ளரில் ராதிகா தாளம் போட்டு கொண்டிருந்தாள். விஸ்வநாதன் வெளியே பார்த்து கொண்டிருந்தான். இவன் முன் சொடக்கு போட்டாள். ஏ என்னாச்சு? முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தா இப்படி டல் அடிக்கிற? விஸ்வநாதன் வலுக்கட்டாயமாக நிமிர்ந்தான். இன்னும் நாலு மாசத்துல படிப்பு முடியுது. ஆமா, மேலே படிக்க வேண்டியது தானே. அப்பாவும் அதான் சொல்றாரு. ஆனா கல்யாணம் பண்ணிட்டு படிங்கிறாரே. நீ என்ன சொல்ற ராதிகா? ஏன் விசு, இந்த பெரியவங்க எல்லாரும் இப்படி சுயநலமா இருக்காங்க? விசு சடாரென நிமிர்ந்தான். என்ன சொல்ற ராதிகா? அவங்க சந்தோஷத்துக்காக குழந்தைகளை வளைக்க பார்க்குறாங்களே, நல்லாவா இருக்கு? சுத்தி வளைக்காம நேரடியா சொல்லு. உனக்குன்னு தனி அபிப்பிராயம் கிடையாது விசு. என் அப்பாவின் அபிப்பிராயம் தான் உனக்கும். ஏன்னா நீ ஒரு சென்டிமெண்டல் இடியட். ஆனா நான் அப்படி இல்லை. விஸ்வநாதன் மௌனமாய் இருந்தான். ஆனா நான் அப்படி இல்லை. நீ சின்ன பையனா இருக்கிறதுலேருந்து பார்த்துட்டு வரேன். உன்னை பார்க்க தப்பா பார்க்கலேன்னு மனசு தவிச்சதில்ல. பார்க்குறப்ப அம்மாடின்னு நெஞ்சு கொள்கிற சந்தோஷத்துல பிரமிச்சதில்லை. அவள் பேசிக்கொண்டிருந்தாள். உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு எவ்வித கிளர்ச்சியும் ஏற்படலை. இது தப்பா விசு? தப்பில்லை ராதிகா. கோபமா விசு? இல்லை, ஓப்பனாக பேசுறது எனக்கு பிடிக்கும். உனக்கு எப்படி? நீ தான் சொல்லிட்டியே எனக்குன்னு தனி அபிப்பிராயம் கிடையாதுன்னு. ஆமா ராதிகா, நான் ஒரு சென்டிமெண்டல் இடியட் தான். எனக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, நிறைய படிக்கணும். யாரையாவது விரும்புறியா? ச்சே, யாருக்காகவோ உன்னை புறக்கணிக்கிறதா நினைக்காத. இது வரைக்கும் யார் மீதும் பிடிப்பு விழலை. கல்யாணம் என்றால் ஒரு பிடிப்பு, ஒரு படபடப்பு, ஒரு லைஃப் ஏற்படணும். உன்னிடமும் வரவில்லை, எவனிடமும் இதுவரை வரவில்லை. எவனிடம் லைக்கிறேனோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதுவரை படிக்கணும் மிஸ்ஸு. விஸ்வநாதன் உள்ளுக்குள் யோசித்தான். ராதிகா, நீ வித்தியாசமானவள். இதை ஆறு மாதம் முன்பு சொல்லியிருக்கலாம். என் கண்மணியை இழந்து விட்டேனே. கோபமா விசு? என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் இல்லாமல் உங்களால் வாழ முடியும் விசு. வசுமதி இல்லாமலேயே வாழப்போகிறேன் ராதிகா. நான் அப்பாவிடம் பேசுகிறேன், நீங்கள் அம்மா கிட்ட பேசுங்க. பழியை என் மேலே போடுங்க, அதான உண்மையும். மாமா ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு ராதிகா. அவருக்காக நம் வாழ்க்கையை பாழ்படுத்திட வேண்டாம். உங்களுக்கு பிடித்தவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு பிடித்தவனை நான் தேடிக்கிறேன். அதற்கப்புறம் அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை. அம்மாவுக்கு முதலில் அழுகைதான் வந்தது. ராதிகாவா அப்படி சொன்னால்? ஆமாம் அம்மா, அவள் விருப்பம் இதில் முக்கியமில்லையா? அம்மா நெடுநேரம் யோசித்தாள். போகட்டும் விடு விசு, ராதிகா இல்லைனா என்ன, உனக்கு ஆயிரம் பெண் கிடைப்பாள். அம்மா சமாதானப்படுத்தினாள். ஆயிரம் பெண் கிடைக்கலாம், ஆனால் வசுமதி கிடைக்க மாட்டாள். விஸ்வநாதனுக்கு அம்மாவிடம் சொல்லி அழ வேண்டும் போல் இருந்தது.